Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். குமரன் Anandi யை தேடி கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Anandi வந்து கோயிலுக்கு அந்த சாமியாரை பார்க்க போகிறாங்க. இப்போ சித்தர்கிட்ட போய் உட்காந்ததுக்கப்புறம் சித்தர் வந்து உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா, அன்னைக்கு உன் குடும்பத்தில் எல்லாரும் இருந்தாங்க, இப்போ வந்து எதா உண்மையை சொல்லுமான்னு சொல்லும்போது Anandi கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா கண் கலங்குறாங்க அப்படியே. இப்போ சித்தர் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தா குமரன் வந்து Anandi யை தேடி தேடி வராங்க. இடையில அங்கே சிவப்பு புடவை கட்டினவங்கலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ குமரன் வந்து இந்த பக்கத்து தேடிட்டு இருக்காங்க. Anandi வந்து அந்த பக்கத்து எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இனிமேல் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், உனக்கான கணவர் வந்து உன் கூட வந்து சேர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. சித்தர் வந்து நீ இனிமேல் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்போமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ Anandi க்கு அதை கேட்டு ஒரு பக்கத்து சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு மாதிரி அப்படி நம்பிக்கையோடு அப்படியே அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்புறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. கடைசியில் டாம் அண்ட் ஜெரி சண்டை போடுறாங்க. இப்போ குமரன் வந்து சாரி கேட்குறாரு. இருந்தாலும் Anandi நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாங்க, ஆளுங்க மேலே இடிக்கிறதுக்கு இங்கெல்லாம் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி. குமரன் வந்து அப்பா என்னமோ உலக அழகி மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கத்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இடிச்சதுமே அவர் சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி எங்கள் அப்பாவை காப்பாற்றின பொண்ணை தேடி வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தா பிரச்சனையே தீர்ந்துடும். ஆனால் அதெல்லாம் அப்படிலாம் கதையில் கொண்டு போக மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ பார்த்தா அந்த நேரத்தில் அவங்க சொல்லிட்டு Anandi அந்தாண்ட போயிடுறாங்க. இந்தாண்ட குமரனுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா வீட்டிலலாம் ஹாலில் சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இப்போ குமரனுக்கு ஒன்றும் புரியல. கிச்சனில் போய் அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது டீ அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்கு. அகில் அவங்க தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டால் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து புரோக்கர் சொன்னாங்க அப்படின்னும் அவங்க இந்த ஊருக்கு வந்திருந்தாங்க, அதனால் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னுங்கிற விபரத்தை சொல்கிறாங்க. குமரன் வந்து எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா கம்பல் பண்ணி நீ போய் சும்மா போய் அங்கே உட்காரு, அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக அது போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்து பார்த்தா அவங்க பெரியம்மா இருக்காங்களா, பெரியம்மாவும் பெரியமாங்களும் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் வில்லிங்கிற பேரில் காமெடித்தனம் பண்ணிக்கிட்டு இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாரு, நடக்க விட மாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி யதார்த்தமான எபிசோடாக இருந்துச்சு. ஆனால் நாளைக்கான எபிசோடுக்கு சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.